வணக்கம்.
வாழ்த்து.
வழிபாட்டு முறை.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 வாட்டி வழிபடணும்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாருமே நெடுந்தளவு பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதில் 5 முறை தொழுவது வந்து சாத்தியமா? இது வந்து திணிக்கப்படுற மாதிரி இருக்குது, அதிகமான சுமைகளை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்குது. அதுக்கான விளக்கம்
விளக்கம் சொல்லுவோம். சரி, ஐயா பேரு?
ஜெயக்குமார்.
சரி, சகோதரர் ஜெயக்குமார் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இஸ்லாத்துல ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமாஸுங்கிறாங்கல்ல, ப்ரே பண்ணணும். ஒரு நாளைக்கு 5 நேரம் ப்ரே பண்ணணும். இப்போ காலையில் அதிகாலையில் ஒரு முறை, நண்பகல் நேரத்தில் ஒரு முறை, மதிய உணவிற்கு பிறகு மாலை நேரம் நெருங்குகின்ற பொழுது அந்த நேரத்தில் ஒரு முறை, சூரியன் மறைந்ததற்கு பிறகு ஒரு முறை, இரவுல ஒரு முறை என ஒரு நாளைக்கு 5 வேளை தொழ வேண்டும். அது முஸ்லிம்களுக்கு கடமை என்று சொல்லப்படுகிறது. கட்டாயம் தொழுகணும். இப்போ ஐயா அவங்க என்ன கேட்குறாங்க, இப்போது உள்ள கால சூழ்நிலையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும், நீண்ட நெடுந்தூரம் பயணிக்க வேண்டியதெல்லாம் இருக்கும். இந்த பரபரப்பான கால சூழ்நிலையில ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகை என்பது திணிப்பில்லையா? அதெல்லாம் சாத்தியமா? அதை நடைமுறைப்படுத்த முடியுமா? அது கஷ்டமா இருக்குமே, திணிப்பாக தெரிகிறதே அப்படிங்கிறது தான் ஐயா அவங்க கேட்கக்கூடிய கேள்வி. இதுல ஒரு திணிப்பும் கிடையாது. நீங்க என்ன புரிந்து கொள்ளணும்னா, இப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல இறைவனை வணங்கக்கூடிய விதமான இந்த பிரேயர் பண்ண சொல்றாங்கல்ல, அது 5 நேரம் பிரேயர் பண்ணணும்னு இருந்தாலும் ஒரு பிரேயர் செய்வதற்கு நீண்ட நேரம்லாம் இருக்காது. ஒவ்வொரு பிரேயரும் நீண்ட நேரம் இருந்து செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. குறைந்தபட்சம் அதற்கு அதிகபட்சமாக ஆகக்கூடிய நேரமே 10லிருந்து 15 நிமிஷம் தான். ஒரு பிரேயரை நாங்கள் செய்து முடிப்பதற்குரிய நேரம் 10லிருந்து 15 நிமிஷம், அவ்வளவுதான் அதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அப்ப 10 நிமிடம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் 5 பிரேயர் நேரம் தான் வித்தியாசம். ஒவ்வொரு நேரத்துல அதிகாலை நேரத்துல ஒரு 10 நிமிஷம் பிரேயர் பண்ணணும், அடுத்து நண்பகல் நேரத்துல ஒரு 10 நிமிஷம் பிரேயர் பண்ணணும் என்று நேரம் தான் வேறுபடுமே ஒழிய அந்த பிரேயரை நாங்கள் செய்து முடிப்பதற்கு ஆகக்கூடிய நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படிலாம் இல்லை. வெறும் 10ல இருந்து 15 நிமிஷத்துல பிரேயர் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அந்த 10 நிமிஷம் என்று எடுத்துக்கொண்டால் 5 பிரேயருக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 50 நிமிஷம் தான் ஆகும். ஒரு நாளைக்கு அவர் கடவுளை வணங்குவதற்காக 5 நேர தொழுகையின் மூலம் கடவுளை வணங்குவதற்காக செலவழிக்கக்கூடிய நேரம் வெறும் 50 நிமிஷம். 5 நேரம் தொழுகை நீங்க எடுத்துக்கொண்ட முழுமையாக கணக்கு பண்ணா 50 நிமிஷம்ங்கிறத நீங்க அதிகபட்சமா வைங்களேன், ஒரு மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கிறது. அவரு தூங்குறார், ஒரு 6 மணி நேரம் தூங்குறார், அல்லது ஏனைய நேரங்கள்ல பணிகள் செய்கிறார். எல்லாவற்றையும் கழித்து பார்த்தால் கூட வெறும் ஒரு 1.5 மணி நேரம், ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் செலவு பண்ணி கடவுளை வணங்குவதற்கு அவருக்கு ஒதுக்க முடியாதா?
அது சிரமமா? அப்படி ப்ரே பண்றதுக்கு அவரால் அது திணிப்பாக ஆகுமா? சர்வ சாதாரணமா பல மணி நேரங்களா மனிதர்கள் பல்வேறு கேளிக்கைகள்ல செலவு செய்யறாங்க. சினிமாவுக்கு போனார்னா சினிமாங்கிறது 3 மணி நேரம். ஆனா அவர் வீட்டுல இருந்து பயணப்பட்டு போகணும், திரும்ப சினிமாவை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போகணும், எல்லாத்தையும் கணக்கு பண்ணீங்கன்னா 6 மணி நேரம். ஒரு வீக்கெண்ட்ல ஒரு வாரத்துக்கு 6 மணி நேரம் சினிமாவுக்கு செலவு பண்றாரு. அது அவர் சிரமமா நினைக்க மாட்டேங்கிறார். அதே போன்று வேறு வேறு விஷயங்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு எல்லார் கையிலுமே செல்போன் இருக்கிறது, ஃபேஸ்புக் இருக்கிறது. சமூக வலைத்தளத்துக்குள்ள போனார்னா எப்ப உள்ள போறாரு எப்ப வெளியே வர்றாருன்னு அவருக்கு தெரியுமா? ஒரு திடீர்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கும், நோட்டிபிகேஷன் மெசேஜ் வந்து உள்ளுக்குள்ள போவார். போனவர் போனவர் அதுலயே முங்கிடுவார். எப்போ போனாரு எதை பார்ப்பதற்கு போனார்னே தெரியாம 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருப்பார். பார்த்துக்கிட்டு திடீர்னு நினைவுக்கு மீண்டு வந்து பணிகளில் கவனம் செலுத்துவார். சர்வசாதாரணமாக சமூக வலைத்தளத்தில் ஒரு 2 மணி நேரத்தை அவர் செலவழிக்கிறார். ஒரு சினிமா கேளிக்கையை பார்ப்பதற்கு 3 மணி நேரத்தை செலவழிக்கிறார். விளையாட்டுகளை பார்ப்பதற்கு தான் கூட விளையாடுவதில்லை, யாரோ கிரிக்கெட் விளையாடுறாங்க, அது டிவியில உட்கார்ந்து பார்க்கிறார், அல்லது ஸ்டேடியத்தில் உட்கார்ந்து பார்க்கிறார். அந்த விளையாட்டை பார்ப்பதற்கு பல மணி நேரங்களை செலவு செய்கிறார். ஒரு நாளைக்கு நம்மை படைத்த கடவுளை வணங்குவதற்கு ஒரு 1.5 மணி நேரத்தை செலவு பண்ண மாட்டாரா? அது சிரமம் என்று ஆகுமா? ஒருபோதும் சிரமம் இல்லை. முஸ்லிம்கள் கடைபிடிப்பதற்கு அவை இலகுவானது. எந்த மனிதனாலும் அவை கடைபிடிக்க இயலும். அப்படி கடைபிடிக்க இயலும் என்கிற காரணத்தினால்தான் உலகம் முழுக்க பல்வேறு மசூதிகள் இருக்கிறது, பள்ளிவாசல்கள் இருக்கிறது. நடைமுறைப்படுத்துவதற்கு சிரமம்னா அந்த பள்ளிவாசல்கள் கட்டப்படுமா, உருவாக்கப்படுமா? உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்களை ஐவேளை தொழுகைக்கு வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு புறப்பட்டு செல்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? அப்ப சிரமம்லாம் இல்லை, அவை கடைபிடிப்பதற்கு மிக மிக இலகுவானது. இதை நாம முதலாவதா புரிந்து கொள்ளணும். அடுத்து இப்ப சகோதரர் உங்க குறிப்பிடும் பொழுதே நீண்ட நெடுந்தூரம் பயணம்லாம் போகணும், அதெல்லாம் அந்த பயணத்தில் இதெல்லாம் சாத்தியமாங்கிறதும் அவருடைய கேள்வியில ஒரு அம்சம். பயணத்தில் இஸ்லாம் சில சலுகைகளை வழங்குகிறது. ஒருவர் 25 கிலோமீட்டர் அளவுக்கு பயணம் சென்று விட்டார், தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து ஒரு பயணம் புறப்பட்டு போறார். பயணம்னா ரொம்ப பெரிய வெளிநாட்டுக்கு போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, ஒரு 25 கிலோமீட்டர் தாண்டி போறார் என்று இருக்குமேயானால் அவருக்கு இஸ்லாம் பல்வேறு சலுகைகளை வழங்குகிறது. அந்த சலுகையில் ஒன்று, தொழுகைகளை சுருக்கி தொழுது கொள்ளலாம் என்கிற சலுகையும் அதில் உள்ளடங்கும். பயணத்துல போறாரா, நீங்க பார்த்திருப்பீங்க, முஸ்லிம்கள் பள்ளிவாசல்ல போய் நமாஸ் பண்ணுவதற்கு முன்பாக ஒசு என்று சொல்வார்கள், ஒழு செய்தல். தண்ணீரால் முகத்தை கைகளை எல்லாம் கழுவி தூய்மை செய்து கொள்வார்கள். தண்ணீர் கிடைக்காத பொழுது மண்ணில் தயமம் செய்யலாம். மண்ணிலேயே சில ஒரு முறையை இஸ்லாம் சொல்லுது. ஒரு முறை மண்ணில் அடித்து, தூய்மையான மண்ணில் அடித்து கைகளை உதறி அவற்றை முகத்திலும் கைகளிலும் தடவி கொண்டாலே ஒழு செய்ததாக ஆகிவிடும். அப்ப தண்ணீர் இல்லாத பொழுதோ தண்ணீரை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் மண்ணின் மூலம் சுத்தம் செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு சலுகை இஸ்லாத்தில் வழங்கப்படுகிறது. இது அவருக்கு இலகுவானதுதான், அவருக்கு இலகுபடுத்தி கொடுக்குது இஸ்லாம். அது போக பயணத்தில் இருக்கிறாரா, இப்போ ஒரு குறிப்பிட்ட நமாஸை நாங்கள் 4 ரக்காத்துகள் என்று சொல்லுவோம், 4 ரக்காத்து தொழுகணும்.
அதாவது 10 நிமிடம் தொழக்கூடிய தொழுகையை 5 நிமிடமாக சுருக்கி தொழப்படுகிறது. 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழுது கொள்ளலாம். அப்படி ஒரு சலுகை இஸ்லாத்தில் நமக்கு பயணிகளுக்கு வழங்கப்படுகிறது. 2 நேரத்தில் தொழ வேண்டிய தொழுகையை ஒரு நேரத்திலேயே சேர்த்து தொழுது கொள்ளலாம். 5 நேர தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழ வேண்டும். இவ பயணத்துல போறாரு, அந்தந்த நேரத்துல தொழ முடியக்கூடிய ஒரு நிலை இல்லை அப்படின்னு இருக்குமே ஆனால் பிரச்சனை இல்லை. நீங்க அடுத்த நேரத்தில் தொழ வேண்டிய தொழுகையை முன்கூட்டியே தொழுது கொள்ளுங்கள். முன்கூட்டியே இரவு நேரத்தில் தொழ வேண்டிய தொழுகையை மாலையிலேயே தொழுது கொள்ளுங்கள் என்பது போன்ற ஒரு சலுகை. அப்ப இப்படியாக பயணத்தில் இருக்கக்கூடியவருக்கும் தொழுகை தொடர்பிலேயே பல்வேறு சலுகைகள் அவருக்கு வழங்கப்படுகிறது. அந்த சலுகையை பயன்படுத்திக் கொண்டு அவர் செய்யும் பொழுது அவருக்கு சிரமமா இருக்காது. இருப்பதை கடைபிடித்தாலும் அவருக்கு சிரமம் இல்லை. பயணம் என்று வருகின்ற பொழுது கூடுதலான சலுகைகளை இஸ்லாம் வழங்குகிறது. அவை ஒருபோதும் நிர்பந்தமாக ஒரு முஸ்லிமுக்கு அவை திணிப்பாக இருப்பதே கிடையாது. அதற்கு உலகத்தில் உள்ள கோடான கோடி மக்கள் ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையை பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரவேற்பே அதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. இதுல எந்த விதமான திணிப்போ சிரமமோ இல்லை.